குறிப்பாக தாம்பத்தியத்துக்கு பிறகு நாம் எடுக்கக்கூடிய தலை ஸ்நானம் அப்படிங்கிறது நம்முடைய உடல் அப்படிங்கிறது இயல்பு நிலையில் இயங்குவதற்கு இந்த தலை ஸ்நானம் அப்படிங்கிறது ஆரோக்கியமான ஒரு விஷயமாக அமையும். இப்போ நிறைய பேர் சொல்கிறது, ஏம்மா சாலையிலலாம் இருக்கிறாங்க, குடிசை வீட்டிலலாம் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து டெய்லி காலையில் தலை குளிச்சுட்டாமா வேலையை தொடங்குறாங்க, நமக்கு இந்த பாத்ரூம் இதெல்லாம் இருக்குது, நமக்கு வசதியாக இருக்கிறோம், அதனால நாம இப்படியெல்லாம் நம்ம யோசிக்கிறோம். ஆனால் அவங்கெல்லாம் அப்படியா இருக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு சாக்ரிஃபைஸ் அப்படின்றத பண்ணிக்கிறாங்க. அவங்க நிலைமையில இருந்து நாம வாழ்ந்து பார்த்தாதான் அந்த கொடுமை நமக்கு தெரியும். அவங்க நினைப்பாங்க, நம்ம ஏதோ ரெண்டு வேளை சாப்பாடு கிடைக்குது, ஏதோ கட்டிக்கிறதுக்கு அந்த துணியாக இருந்தாலும் நம்ம கட்டிக்கிறோம், இதுவே நாம நல்ல ஒரு பெரிய வீட்டில் இருந்தா நல்லா இருக்கலாமே அப்படின்னு அவங்களும் தான் நினைப்பாங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு அவங்க சுத்தமாக இருக்கணுமோ அவங்களுடைய அந்த சுத்தம் அப்படின்றது அவங்க கிட்ட இருக்கத்தானே செய்யுது. நமக்கு கடவுள் ஆசீர்வாதத்தில் நல்ல வீடு, நல்ல ஒரு தண்ணி வசதி, நாம் நினைச்சபடி நாம் குளிக்கிறதுக்கு சோப்பு, சீப்பு, ஷாம்பு அது இது எல்லாம் இருக்குது. ஆனால் நம்முடைய ஒரு சோம்பேறித்தனம், அவங்கெல்லாம் இருக்கிறாங்களே அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் நாம ஏன் அவங்கெல்லாம் இருக்கிறாங்களே நாம ஏன் அவங்கள பார்க்கணும்? நாம யாரை பார்த்து இந்த விஷயங்கள்லாம் பண்ணோம்? நம்மளை விட நல்லா இருக்கிறவங்கள பார்த்து அவங்க அந்த மாதிரி பாத்ரூம் வச்சிருக்காங்க, நானும் இதெல்லாம் பண்ண போறேன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் அவங்கள பார்த்து தான் நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமே தவிர, ஆனா ஒரு சில விஷயங்களை மட்டும் நாம அந்த மாதிரி இருக்கலாமே, அவங்கெல்லாம் அப்படிதானே இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறோம். இது ரொம்ப தப்புங்க. நமக்கு கடவுள் என்ன கொடுத்துருக்கிறாரோ அதை நாம முறையா பயன்படுத்தி நம்மளுடைய வாழ்க்கையை வாழறது அப்படிங்கிறது நல்ல ஒரு விஷயம். அவங்களுடைய வாழ்க்கையை நம்மளால ஒரு நாள் வாழ முடியுமா?